வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். மனம் எந்த அளவுக்கு அதனுடைய ஆதிக்கத்தை நம்ம மேல செலுத்தி நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு நபருக்கு திடீர்னு அவருடைய மனநிலையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவர் ஒரு பூனை அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்க ஆரம்பிச்சாருங்க. அது மட்டும் இல்லாமல் முழுமையா நம்ப ஆரம்பிச்சாரு. அதனால வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாரு, வீட்டுக்குள்ளேயே இருப்பாரு, கட்டிலுக்கடியில இருப்பாருங்க. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போனா நாய்கள் அவரை கடிச்சிருங்கிற ஒரு பயம் அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுல இருக்கவங்களும் எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, அவர் கேட்கவே இல்லைங்க. அதனால அவர் ஒரு மனநல மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த மருத்துவரும் எவ்வளவோ அந்த நபர்கிட்ட சொல்லி பாக்குறாரு, நீங்க பூனை கிடையாது, நீங்க மனிதன் அப்படின்னு. அவர் கேட்க மாட்டாருங்க. இல்ல நான் பூனை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதனால அந்த மருத்துவர் அந்த நபருக்கு ஆழ்மன சிகிச்சையை அளிக்கிறாருங்க. சில நாட்கள் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த நபர்கிட்ட மாற்றங்கள் வர ஆரம்பிச்சதுங்க. தான் பூனை கிடையாது மனிதன் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மருத்துவர் அந்த பேஷண்ட் கிட்ட சொல்றாரு, இனிமேல் நீங்க தைரியமா உங்க வீட்டை விட்டு வெளியே போலாம், உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அந்த நபரும் சந்தோஷமா வீட்டுக்கு போறாருங்க. அந்த நபர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சில நாட்கள்ல மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்குள்ள கட்டிலுக்கடியிலேயே போய் படுத்துக்கிறாருங்க. வீட்டுல இருக்கவங்களும் எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. மறுபடியும் அந்த நபரை மனநல மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு வராங்க. அந்த மருத்துவர் அந்த நபர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க தான் பூனை கிடையாது மனிதன்கிறத முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டீங்க, மறுபடியும் கட்டிலுக்கடியில போய் படுத்துக்கிறீங்க ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த நபர் மருத்துவர்கிட்ட சொல்றாரு, எனக்கு தெரியும் நான் பூனை கிடையாது மனிதன் அப்படின்னு. ஆனா நான் வீட்டை விட்டு வெளியே போனேன் அப்படின்னா வெளியில இருக்கிற நாய்களுக்கு தெரியாதுல்ல நான் பூனை கிடையாது மனிதன் அப்படின்னு. அதனால அந்த நாய்கள் என்ன கடிச்சிருச்சுன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. மருத்துவருக்கு அடுத்து என்ன பேசன்னே தெரியல. நம்முடைய மனமும் நம்மளை இப்படிதாங்க கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம அன்றாட வாழ்க்கையில பிரச்சனைகள் எதுவுமே இல்லைனாலுமே மனம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சுக்கிட்டு இருக்கோங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையுமே மனம் மிகைப்படுத்தி நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம மனதை வெர்ச்சுவல் ரியாலிட்டி வீடியோ கேமோட நம்ம ஒப்பிடலாங்க. அந்த வெர்ச்சுவல் ரியாலிட்டி வீடியோ கேம்ல ஒரு ஹெட்செட் இருக்குங்க. அந்த ஹெட்செட்டை மாட்டிட்டோம் அப்படின்னா அது ஒரு புது உலகத்துக்குள்ள நம்மளை கொண்டு போயிடுங்க. அந்த உலகம் நிஜ மாதிரியே நமக்கு இருக்கும். இப்ப மனதும் கிட்டத்தட்ட நம்மளை அப்படிதான் கட்டுப்படுத்திட்டு இருக்குங்க. இப்ப மனதை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அம்மாவுடைய வயிற்றுக்குள்ள இருந்தப்ப இருந்து இப்ப வரைக்கும் நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவங்களுடைய பதிவுகள் மனதுல இருக்குங்க. அதே மாதிரி நம்ம முன்னோர்களுடைய நினைவுகளும் மனதுல பதிவுகளா இருக்கும். நம்முடைய முற்பிறவிகளுடைய பதிவுகளும் மனதுல இருக்குங்க. இந்த பதிவுகள் சார்ந்துதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பதிவுகள் அடிப்படையை வச்சுதான் மனம் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. நம்ம மனதுல இருக்கிற பதிவுகள் இது மேக்சிமம் நெகட்டிவா தாங்க இருக்கும். நம்ம பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற இந்த உலகம் நிஜம் கிடையாதுங்க. நம்ம மனதுல இருக்கிற பதிவுகள் சார்ந்துதான் இந்த உலகத்தை பார்த்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில மிக அதிகமான மன அழுத்தம் இருக்கு. நம்ம மனதை நம்ம சரியா ஹேண்டில் பண்ணும் போதுதான் நம்ம ஆழ்மன பதிவுகளுடைய தாக்கங்கள் இருந்து நம்ம விடுபட்டு நம்ம வாழ்க்கையிலேயும் நம்மளால மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம நிறைவா வாழ முடியும்.
மனதை சரியா ஹேண்டில் பண்றதுக்கு எத்தனையோ பயிற்சிகள் இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில நான் இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட நான் முழுமையா சரணடைஞ்சேங்க. அப்படி என்னுடைய வாழ்க்கையை இறைவன் கிட்ட முழுமையா நான் அர்ப்பணித்தவுடன் என் ஆழ்மன பதிவுகள்ல மாற்றங்கள் ஏற்பட்டதுங்க. என் வாழ்க்கை சூழ்நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்பட்டு நான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடிஞ்சது. ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையை நான்ற தன்மையில வாழும்போது, அதாவது அந்த ஈகோ ஐடென்டிபிகேஷனோட வாழும்போது அவருடைய ஆழ்மன பதிவுகளுடைய தாக்கங்கள் அதிகமா இருக்குங்க. அவருடைய மனதுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அவர் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அதே மாதிரி சவாலான சூழ்நிலைகள் அவருக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஆனா என்னைக்கு ஒரு நபர் அவருடைய வாழ்க்கையை இறைவன் கிட்ட அர்ப்பணிக்கிறாரோ, இறைவன் கிட்ட அவர் சரணடைகிறாரோ, அன்னையிலிருந்து அவருடைய வாழ்க்கையை இறையாற்றல் வழி நடத்த ஆரம்பிச்சிருங்க. குறிப்பா சொல்லணும்னா மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து அவர் அப்பதான் விடுபட முடியும் முழுமையா. சவாலான சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான அந்த ஆற்றலும் அவருக்கு கிடைக்குங்க. நீங்க இறைவன் கிட்ட சரணடைஞ்சிட்டீங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கதை உங்களுக்கு இப்ப சொல்ல போறேங்க. ரெண்டு பத்து மாடி கட்டிடங்கள் இருக்கு. அப்ப ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, ஒரு பில்டிங்கோடைய பத்தாவது மாடிக்கும் இன்னொரு பில்டிங்கோடைய பத்தாவது மாடிக்கும் இடையே கயிறை கட்டுறாருங்க. கயிறை கட்டினதுக்கு அப்புறம் அவருடைய மகனை தோல்ல சுமந்துட்டு அந்த கயிறுல நடக்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. கீழ இருந்து மக்கள் பாக்குறாங்க, இன்னொரு பில்டிங்ல இருந்து மக்கள் பாக்குறாங்க. தன்னுடைய மகனை தோல்ல சுமந்துட்டு கையில ஒரு கம்பை மட்டும் வச்சுட்டு அந்த கயிறுல நடக்கிறாருங்க. கம்பை எதிர்க்க வச்சிருக்காரு அப்படின்னா பேலன்ஸ் பண்ணி நடக்கிறதுக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. ஆனா நம்பிக்கையோடயும் இருக்காங்க. ஏன்னா ரொம்ப ஸ்கில்ஃபுல்லா அவர் நடந்து வராருங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டா அந்த கயிறுல அவர் நடந்து வர்றாரு. சில நிமிடங்கள்ல அவர் என்ன பண்றாருன்னா அந்த கயிறுல நடந்து இன்னொரு பில்டிங்க்கு வந்துறாருங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க, பாராட்டுறாங்க, அவர்கிட்ட வந்து போட்டோ எடுக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த கயிறுல நடந்து வந்த நபர் அங்க இருந்த மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. நான் மறுபடியும் இந்த பில்டிங்ல இருந்து அந்த பில்டிங்க்கு கயிறுல நடந்து போக போறேன். ஆனா இந்த தடவை என்னுடைய மகனை தோல்ல சுமந்துட்டு நான் நடந்து போக போறது கிடையாது. உங்களை யாராவது ஒருத்தர் வந்தீங்கன்னா அவங்கள நான் தோல்ல சுமந்துட்டு நான் நடந்து போறேன் அப்படிங்கிறாரு. யாராவது வாங்க அப்படிங்கிறாரு. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. ஆனா எல்லாருக்கும் பதட்டம், பயங்க. அது எப்படி அவர் நம்மளை தோல்ல சுமந்துட்டு நடந்து போவாரு, கீழே விழுந்துட்டோம்னா என்ன ஆகிறது அப்படிங்கிற பதட்டமும் பயமும் எல்லாருக்கும் இருந்ததுங்க. அதனால ஒருத்தர் கூட முன் வரல. முதல்ல அந்த நபர் அவருடைய மகனை தோல்ல சுமந்துட்டு கயர்ல நடந்து வரும்போது எல்லாருமே அதிகமான நம்பிக்கையோட இருந்தாங்க. இவருக்கு திறமை இருக்கு, நிச்சயமா இந்த பில்டிங்ல இருந்து இன்னொரு பில்டிங்க்கு கயர்ல அவரால் நடந்து வர முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவங்கள யாராவது ஒருத்தர் வாங்கன்னு சொன்ன உடன் ஒருத்தர் கூட முன் வரலங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுங்க அவர் மேல. ஆனா அவங்களால அவர்கிட்ட சரணடைய முடியல. இப்படிதாங்க நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனால் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், அற்புதங்களை நிகழ்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குங்க.
ஆனா இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? இறைவன் கிட்ட நம்ம சரணடைய மாட்டோம். நம்மள முழுமையா இறைவன் கிட்ட அர்ப்பணிக்க முடியல நம்மளால. பதட்டத்துல பயத்துல நம்ம இருக்கோம். எப்படி அந்த மக்கள் அந்த கயர்ல நடக்கிறவரோட தோல்ல ஏறி போறதுக்கு பயந்தாங்களோ அந்த மாதிரி நம்மளும் பயந்துடுறோங்க. இதுதான் நம்பிக்கைக்கும் சரணாகதிக்கும் உள்ள வித்தியாசங்க. நமக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனா இறைவன் கிட்ட சரணடைகிறதுக்கு நமக்குள்ள ஏதோ ஒரு தயக்கம் இருக்குங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையை இறைவன் கிட்ட நம்ம சரணடையும் போதுதான் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நம்ம வாழ்க்கையில நடக்குங்க. என்னுடைய வாழ்க்கைய நான் என்ன மாதிரி மனநிலையில வாழ்றேன்னு தெரியுமா? பிறக்கும் போது நம்ம எதையும் எடுத்துட்டு வரலங்க, இறக்கும் போது எதையும் நம்ம கொண்டு போறது கிடையாது. இடைப்பட்ட காலத்துல நமக்கு கிடைச்சது எல்லாமே இறைவன் கொடுத்ததுதாங்க. அதனால இழப்பதற்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நான் வாழ்வேங்க. இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல இறை சிந்தனையோட இறைவன் கிட்ட என்னை முழுமையா அர்ப்பணிச்சிடுவேங்க. அந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு இறையாற்றல் என்னை நேர்த்தியா வழி நடத்துங்க. இந்த அனுபவங்கள் என்னுடைய வாழ்க்கையில பல முறை எனக்கு கிடைச்சிருக்குங்க. என்னுடைய வாழ்க்கையில இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல இந்த சிச்சுவேஷனோட எனக்கு இறைவன் தான் முக்கியம், இந்த சூழ்நிலைக்குள்ள நான் மூழ்கி போக விரும்பல அப்படிங்கிறதுல நான் ரொம்ப விழிப்புணர்வோட இருப்பேங்க. அதனால அந்த சிச்சுவேஷனையும் சரி, அந்த நேரத்துல நான் வெளிப்படுத்துற உணர்வுகளையும் சரி இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிடுவேங்க. இதன் மூலமாக அந்த சூழ்நிலையை என்னால் எளிதாக கடந்து போக முடியும். நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்கொள்ற சூழ்நிலைகள், மனிதர்கள் எல்லாமே தற்காலிகமானதுங்க. மாற்றத்துக்குள்ளார விஷயங்கள், மாற்றத்துக்குள்ளாகாம நிலையானது இறை சக்தி மட்டும்தான். அதனால பிரதானமாக இறைவனை நினைச்சிட்டு நம்ம வாழ்க்கையை வாழும் போது எப்பேற்பட்ட சூழ்நிலையினால நம்மளால கடந்து போக முடியுங்க. காலையில இருந்து இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அலாரம் அடிக்கிற மாதிரி உங்க மொபைல் போன்ல செட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு டைமும் அலாரம் அடிக்கும் போது அந்த நேரத்துல உங்க சுவாசத்தை மூணு தடவை ஆழம் இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. என்ன மாதிரி சிச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி என்ன மாதிரி எண்ணங்கள், உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துறீங்க அப்படிங்கிறதையும் கவனிங்க. அந்த நேரத்துல இறை சிந்தனை அதிகப்படுத்துவதற்கு இறைவனுடைய நாமத்தையும் நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். இப்படி தொடர்ந்து இந்த பயிற்சி நீங்க செய்து வரும்போது மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து நீங்க விடுபட முடியுங்க. விழிப்புணர்வோட எல்லா சிச்சுவேஷனையும் உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அதை இறைவன் கிட்ட முழுமையா உங்களை அர்ப்பணிக்கவும் முடியுங்க. நீங்களும் உங்க வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல இறைவனிடம் சரணடைகிறேன்னு டைப் பண்ணுங்க. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் நான் துணையாக இருப்பேன். யாம் இருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.